வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், உலர்த்தும் விவசாயிகள், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், பல்வேறு பொது பணிகள், சாலை பணிகள் அனைத்திற்குமான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முதல்ல அறுவடை விவசாயிகள். அறுவடை விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மூன்று நான்கு தேதிகளில் நல்ல மழை எதிர்பார்த்திருந்தோம். வரக்கூடிய நாட்கள் எல்லாம் படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்த்திருந்தோம். அறுவடை விவசாயிகளுக்கு நேற்றைக்கு கொஞ்சம் தீவிரமில்லாத மழைப்பொழிவு இருந்தது. இன்றைக்கும் அதே போல் கொஞ்சம் தீவிரம் இல்லாமல் தான் இருக்கும் போல் தெரிகிறது. நாளையிலிருந்து தீவிரமடை இருக்கிறது. ஈரோடு மாவட்ட மஞ்சள் அறுவடை, பல்வேறு மாவட்டங்களில் நிலக்கடலை அறுவடை, டெல்டா மாவட்டங்கள் நிலக்கடலை மற்றும் உளுந்து, எள் பயிர் வகைகள் அறுவடை, மரவள்ளி அறுவடை, பல்வேறு அறுவடை பணிகளுக்கு இன்றைக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுக்கும். விரைந்து அறுவடையை முடித்திடுக. வரக்கூடிய நாட்களில் மழை பொழிந்தாலும் அது மதியத்திற்கு மேல் தான் மழை பொழிவு ஆங்காங்கே தொடங்கும். மாலை இரவிலே ஒதுக்கி ஒதுக்கி கனமழை பொழிவு இருக்கும். குறைந்தபட்சம் நனைக்கும் மழை பொழிவு முதல் பத்து சென்டிமீட்டர் மழை பொழிவு வரை கூட வரக்கூடிய நாட்களில் ஓரிரு இடங்களில் இருக்கும். பரவலான மழைப்பொழிவு என்பது படிப்படியாக அதிகரிக்கும். மாலை இரவு மழைப்பொழிவு ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்களில் பொழியும். இவை நினைவில் கொண்டு அறுவடையை விரைந்து முடித்திடுக. காற்றில் ஏற்பட்டக்கூடிய திசை மற்றும் வேக மாறுபாடு காரணமாக, அதாவது மேற்கு கிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் சந்திப்பை ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்திய நிலையில மேற்கு காற்று மட்டும் வங்கக்கடலோரம் வரை வருகிறது. கிழக்கு காற்று வட இந்திய நிலப்பகுதியை நோக்கி பயணித்தது நேற்றைக்கு, இன்றைக்கும் அப்படித்தான் பயணிக்கும். மேற்கு காற்று வருகை காரணமாக உள் மாவட்டங்களில் வெப்பம் அதிகரிக்கும். மேற்கு மாவட்டங்களில் சற்று வெப்பம் குறைவாக இருக்கும். கிழக்கே வெப்பத்தை கூட்டி கொடுக்கும். ஆக இந்த நிலையில அறுவடைக்கு சாதகமானால் இன்றைக்கும் இருக்கிறது. மழைப்பொழிவு இருக்கும், ஆனால் ரொம்ப குறைவான பரப்பில் மழை இருக்கும். நாளையிலிருந்து தீவிர மழை இருக்கிறது. சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கு நாளை நாளை மறுநாள் கிடைக்கும் மழைப்பொழிவு. டெல்டா மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு கிடைக்கும். முதல் வாரத்தை விட இரண்டாவது வாரம் கூடுதல் மழை இருக்கு. இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதியில் நல்ல மழைப்பொழிவு இருக்கு. மூன்றாவது நான்காவது வாரமும் நல்ல மழை இருக்கு. வங்கக்கடலின் நிகழ்வு உருவாக போகிறது. அது தமிழ்நாட்டின் இரு காற்று இணைவை ஏற்படுத்த போகிறது. இதனால் மழைப்பொழிவு மே மாதத்தில் சராசரிக்கு கூடுதல் கோடை மழைப்பொழிவு இருக்கிறது என்பதையும், வெயிலை பொறுத்த வரைக்கும் நூற்றி நான்கு நூற்றி ஐந்து டிகிரி வரைக்கும் போகலாம். போனாலும் ஓரிரு இடங்களில் மட்டும்தான் நூற்றி நாலு போகும். பெரும்பாலான இடங்களில் நூறு டிகிரியை ஒட்டியும் சற்று நூறு டிகிரிக்கு சற்று கூடி நூற்றி ஒன்று நூற்றி ரெண்டு என்ற அளவில் இருந்தாலும் பெரும்பாலான இடங்கள் கடலோர மாவட்டங்களில் நூறு டிகிரிக்கு கீழ் வெப்பம் இருக்கும்.
ஆக அக்னி அச்சம், அக்னி வெயில் குறித்த அச்சம் வேண்டாம். அறுவடையை விரைந்து முடித்தெடுக்க. மழைப்பொழிவு என்பது வரக்கூடிய நாட்களில் மதிய, மாலை, இரவு, நள்ளிரவு, அதிகாலை மழைப்பொழிவு தீவிரமடையும். அனைத்து மாவட்டங்களுக்குமே அது கிடைக்கும். முதலிடம் தென் மாவட்டங்கள், அடுத்த இடம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அடுத்தது கர்நாடக எல்லையோரம், அடுத்தது ஆந்திர எல்லையோரம், அடுத்து அனைத்து உள் மாவட்டங்கள், அடுத்தது டெல்டா மாவட்டங்கள், அடுத்தது வடகடலோர மாவட்டங்கள் என்ற அளவிலே குறைந்த மழைப்பொழிவு வடகடலோரம் இருந்தாலும் வடகடலோரமும் ஒரு சில நாட்கள் கனமழைப்பொழிவிற்கு வாய்ப்பு அமை வாய்ப்பை ஏற்படுத்தும். விதைப்பு விவசாயிகள் விதைப்பு விவசாயிகள் இப்போ என்னென்ன விதைக்கிறாங்கன்னா, கரும்பு விதைக்கலாமா, கரும்பு நடவு போடலாமா, பொங்கல் கரும்பு, ஆலை கரும்பு எல்லாமே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிலக்கடலை சித்திரை பட்டம் தாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. தற்பொழுது நிலக்கடலை பயிரிடலாமா, அதை விதைக்கலாமா? அதாவது நிலக்கடலையும் ஏழு நாளாக முளைப்பதற்கு கரும்பும் ஏழு நாளாகும். ஆக இதற்கு ஏழு நாள் மழை இல்லாமல் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்காது, சொல்ல முடியாது. சரி, அதுக்காக நம்ம வந்து இந்த பட்டத்தை தவறிவிட்டால் அப்புறம் கரும்புக்கு ஏற்ற ஒரு பட்டம் கிடைக்காது. பொங்கல் கரும்புனா இது நாளில் போடணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அது ஆலை கரும்பாக இருந்தாலும் அது குறிப்பிட்ட நாளில் போடலைன்னா அப்புறம் தென்மேற்கு பருவமழை என்று மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போது விதைப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பொறுத்தான் அமையும் என்று சொல்லலாம். ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். சில இடங்களில் ஒரு வாரம் கூட ஒதுக்கி விட்டு இறுதியில் கனமழையாக பெய்யலாம். சில இடங்களில் நாளைக்கே கனமழையாக பெய்யலாம். சில இடங்களில் லேசான மழையாக பெய்யலாம் ரெண்டு மூணு நாள். ஆனால் வெயில் அதிகமாக இருக்கும். அதிகம்னா எப்படி நூறு டிகிரியை ஒட்டி இருக்கிறதே இந்த கோடை மழை வந்து பெரிய அளவில் நீர் தேங்கும் அளவிற்கு பெரும்பாலான இடங்களில் அமையாவிட்டாலும் ஒரு சில இடங்களில் நீர் தேங்கும் அளவிற்கு மழை இருக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆவுடையார் கோயிலில் ஒரு நாள் கனமழை பெய்து வயல்கள் தேங்கியது தண்ணி. திருவாரூர் மன்னார்குடி இடைப்பட்ட பகுதியில் நேற்று முன்தினம் பெய்த மழையே வயல்களில் தண்ணீர் தேங்கி கிடக்கிறது இன்னும். நீடாமங்கலம் மற்றும் திருவாரூருக்கு இடைப்பட்ட பகுதி நீடாமங்கலம் பெய்யல, மன்னார்குடி திருவாரூர் இடைப்பட்ட பகுதி, கூத்தாநல்லூர் வடபாதிமங்கலம் அதன் சுற்று வட்டாரம், திருவாரூர் சுற்று வட்டார பகுதி பகுதி நேற்று முன்தினம் பெய்த மழை இன்னும் வயல்களில் தண்ணீர் தேங்கியிருக்கு. பயிர்கள் கூட கதிர் கதிர் வந்த பயிர்கள் கூட சாய்ந்து விட்டது அப்படிப்பட்ட காற்றுடன் பெய்த மழையினால். ஆகவே இப்படி மழை ஒரு சில இடங்களில் வலுத்தும் இருக்கும். அதே நேரத்தில் அருகில் நீடாமங்கலம் ஒதுக்கியது, ஆனால் அதுக்கு முன் பெய்தாலும் சில இடங்களில் இன்னும் ஒரு வாரக்கணக்கில் பத்து நாளாக பதினஞ்சு நாளாக ஒதுக்கியிருக்கு. சில இடங்களில் ஒரு மாதமே ஒதுக்கியிருக்கு வடகடலோர பகுதிகளெல்லாம். ஆனால் அந்த இடத்துக்கெல்லாம் மழை பொழிய போகிறது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆக ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். சில இடங்களில் தூறல் நனைக்கும் மழை, சில இடங்களில் மிதமான மழை, சில இடங்களில் கனமழை, சற்று கனமழை, மிக கனமழை கூட இருக்குது. மிக கனமழை பத்து பதினஞ்சு நிமிடம் கூட ஒரு இடங்கள் ஒரு இடங்களில் ஒரு சில நாள் இருக்குது.
பன்னெண்டாம் தேதி பதிமூணு பதினாலாம் தேதியெல்லாம் நல்ல மழை தெரிகிறது. வங்கக்கடலில் நிகழ்வு உருவாக போகுது மூன்றாவது வாரத்தில். அப்போது இங்கே இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவே தெரிகிறது. ஆகவே இவையெல்லாம் கணக்கு கவனத்தில் கொண்டு தான் நம்ம விதைக்கணும். ஆனால் நாம் அதுக்காக விதைக்காமலும் இருந்துட முடியாது. விதைப்பை விதை மழை என்று அச்சப்பட்டு கொண்டு இருந்துட முடியாது. அதனால் விதைத்து விடலாம். கோடை மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். உங்களுக்கு அதிகமாக பெய்து விட்டால் கொஞ்சம் பிரச்சனை. ஆனால் பரவலாக எல்லாருக்கும் நீர் தேங்கும் அளவிற்கு இருக்காது. மாவட்டத்துக்கு ஓரிரு இடங்களில் தான் இதுமாதிரி நீர் தேங்கும் அளவு இருக்கும். பெரும்பாலும் அது முளைப்புக்கு பாதிப்பில்லாத மழைப்பொழிவாக இருக்கும் என்று தான் தெரியுது. ஆனால் மழை நல்ல மழை இருக்குது. அடுத்தபடியாக பூச்சி விரட்டி அடித்தல். பூச்சி விரட்டி அடித்தலை பொறுத்த வரைக்கும் மதியத்திற்கு மேல் மழை வரும். இன்றைக்கு பெரிய பரப்பில் இருக்காது, இன்றைக்கி அடிக்கலாம். ஆனால் மதிய மழை வரும். நாளையிலிருந்து கூடுதல் பரப்பில் மழை வரும். படிப்படியாக இப்போ அஞ்சாம் தேதியை விட ஆறு கொஞ்சம் கூடுதல் பரப்பு, ஆறை விட ஏழு கூடுதல் பரப்பு, இப்படியே பத்தாம் தேதிக்கு மேலே இன்னும் கூடுதல் பரப்பு, பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பு, பதினைஞ்சாம் தேதிக்கு மேலே இன்னும் கூடுதல் பரப்பு, பதினெட்டாம் தேதிக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புன்னு அப்படியே மழைப்பொழிவோட பரப்பு அதிகரிச்சுட்டே இருக்கும். அதனால் மதியம்தான் மழை. அதனால் மதியத்திற்கு முன் நீங்கள் பூச்சி விரட்டி அடிக்கலாம், உலர்த்தலாம். ஆனால் மாலை இரவில் மூடி பாதுகாக்க வேண்டும். அதுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் எல்லாம் இருக்கணும், ஆயத்தோடு இருக்கணும். உலர்த்துதலுக்கும் பூச்சி விரட்டி அடித்தலுக்கும் வந்து முன்கூட்டியே அடித்திடணும். மதியம் வந்து விட்டால் வெயில் உயர்ந்தால் மழை வந்துடும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகள். செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் கட் பண்ணுறதுக்கு வந்து மழை குறுக்கீடுகள் இருக்கும். அது விக்கிரவாண்டி மற்றும் இந்த இடத்துல வந்து செங்கல் சூளை தொடர்பான கேள்விகள் வந்து கொண்டு இருக்கு. கயத்தாறு பகுதியில் இதெல்லாம் காற்று பகுதி கயத்தாறு இருந்தாலும் மழைப்பொழிவும் பொழிந்துட்டு தான் இருக்குது. அதனால் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும், மூடி பாதுகாக்க வேண்டும். தீயிடுதலுக்கு என்பது சாதகமான நாள் இல்லை. ரெண்டு நாள் மூன்று நாள்லாம் மழை இல்லாமல் இருக்கும் என்பது சொல்வதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே அது ஒரு பிரச்சனை இருக்குது. அடுத்தபடியாக உப்பளப்பணி. உப்பளப்பணிக்கு வேதாரண்ய பகுதிக்கு இன்னும் மழை தொடங்கலை. ஆனால் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு அவ்வப்பொழுது மழை பெய்து வேதாரண்ய பகுதி மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நாளை நாளை மறுநாள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக செவ்வாய் புதனில் மழைப்பொழிவு வேதாரண்யம் பகுதிக்கு இருக்கும். வடகடலோரம் வட ஆந்திர எல்லையோரத்தில் முதல்ல பெய்க்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டங்களுக்கும் பெய்துவிட்டு இறுதியில் டெல்டாவிற்கும் வேதாரண்யம் கோடியக்கரை முனைக்கு செவ்வாய் புதனில் வாய்ப்பு இருக்குது. அப்படி ரெண்டாவது வாரம் நல்ல மழை இருக்கும், மூணாவது வாரமும் இதை விட நல்ல மழை இருக்கும். மழை இருக்கும். ஆனால் உப்பு உற்பத்தியை தினசரி பாதிக்காது. திடீரென்று ஒரு நாள் கனமழையாக கொட்டும், அப்போ உற்பத்தி. அதனால் உற்பத்தி செய்யப்படக்கூடிய உப்பை அவ்வப்பொழுது வாரி பாதுகாத்திட வேண்டும். அதை நம்ம சொல்லலாம். தினசரியும் கொட்டிடாது, அதனால் பெய்யாமலும் இருந்துடாது. ஒரு நாள் நல்ல வலுவான மழைப்பொழிவாக இருக்கும். அதனால் அவ்வப்பொழுது வரக்கூடிய உப்பை மூடி பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அது செவ்வாய்க்கிழமையிலிருந்து கொஞ்சம் மூடி பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்க, நாளையிலிருந்தே. அடுத்தபடியாக பொதுப்பணிகள், சாலை போடுறது. சாலை போடுற பணிகளுக்கெல்லாம் இனிமேல் மழை குறுக்கீடுகள் இருக்கும். இன்றைக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு இருந்தாலும் மழை இருக்குது. பரப்பில் அதிகமாக இருக்காது, கொஞ்சம் குறைந்த பரப்பில் மழை இருக்கும். நாளையிலிருந்து மழைப்பொழிவும் இருக்கும், வெயிலும் இருக்கும். வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின் மழை இருக்கும். ஆகவே முற்பகலில் நீங்கள் பணிகளை செய்யலாம். ஆனால் சா மாலை இரவில் ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இனிமேல் மழை பரப்பலாகும் நாளையிலிருந்து. அதிலிருந்து நேற்றைக்கும் இன்றைக்கும் காற்றோட திசை வேகத்தில் மாறுபாடு இருக்குது. ஆனால் நாளை அது முற்றிலுமாக நம்முடைய மழைக்கு சாதகமாக அமைந்துவிடும். நல்ல மழை இருக்கிறது என்பதை நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கு கூட இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.